சத்திரியர் இனத்தை எப்படியாச்சும் நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் அமர்த்தணும். நம்ம சத்திரியர் இன மக்கள் நிம்மதியாக இருக்கணும், எல்லாமே பெற்று ஒரு சந்தோஷமாக இருக்கணும், ஒரு மீண்டும் ஒரு கௌரவத்துக்கு வரணும், நம்ம அதிகாரத்துக்கு வரணும். எந்த ஒரு நாடக காதல் இனி தமிழ்நாட்டிலேயே நடக்கக்கூடாது. நம்ம பசங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வரணும். இந்த ஜாதி வாரி இடஒதுக்கீட்டில் நல்ல நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். நம்ம அவ்வளோ பெரிய எண்ணிக்கையில் நம்ம இருந்தாலும், நம்மளுடைய சாதிகள் இருந்தாலுமே நமக்கு கௌரவ அரசாங்க வேலைங்கிறது நம்ம பசங்களுக்கு எட்டாக்கடையாக இருக்குது. அந்த இது நிலைமை யாருக்கும் வரக்கூடாது இனிமேல். அப்படிங்கிறக்காகத்தான் இந்த சிலை வைப்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த சத் சத்திரியர் எழுச்சி தொடங்கணும். அதிலிருந்து தொடங்கிட்டு ஒத்துமை தொடங்கிட்டு சத்திரியர் இனத்தோட ஒற்றுமை தொடங்கிட்டு சிலை வைக்கிறது மூலிமா சத்திரியர் இனத்தோட ஒற்றுமை தொடங்கிட்டு அப்படின்னு நான் வைராகியமாக நான் செருப்பு போடாமல் இருக்கிறேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வசூலாச்சு. பரவாயில்ல, அஞ்சு மாதமாக ஆயுமே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் நம்ம சந் சொந்தங்கள் ஒரு மூணு பேர் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க, கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கொடுக்குறேன்னு கொடுக்கட்டும். முழுக்க முழுக்க ஆனால் நம்ம அமைப்பு உறுப்பினர்களாலேயே தான் வைப்பேன். நான் நினச்சேன்னா வைங்களேன் சொந்தங்களே, இந்த நம்ம கூப்பிட்டா ஒரு பத்து பசங்க வருவாங்க. கூட்டிகிட்டு நம்ம போயிட்டு இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளோட கவுன்சிலருங்க இந்த மாதிரி நான் என்னென்னா எல்லாத்தையும் நம்ம போய் பார்த்துட்டு நம்ம ஆள் ஒன்று எப்படி பார்த்தாலும் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா கொடுப்பாங்க. எம்எல்ஏ எம்பி எல்லாத்தையும் பார்த்தோம்னா அவங்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க. இந்த பத்து லட்சம்ங்கிறதே ஒரு மாதத்துக்குள்ளாரையே கலெக்ட் பண்ண முடியும். எதுக்குன்னா நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க, நம்மளை சப்போர்ட் கேட்பாங்க. பண்ணுறோன்னு சொன்னோம்னா ஒரு மாதத்துலேயே நம்ம சிலைங்கிறது நம்ம வைக்க முடியும். ஆனால் அது வேண்டாம், அந்த மாதிரி நம்ம வைக்க வேண்டாம். எவ்வளோ நம்ம வந்து இந்த எவ்வளவோ நம்ம கஷ்டம் வேதனைப்பட்டாலும் அது நம்மளோட போகட்டும். நம்மளுடைய சொந்தங்க யாருமே இனிமேல் வரு அந்த சிலை வச்சதுக்கப்புறம் வே நல்ல நிலைமைக்கு இருந்துட்டாங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது. நான் வந்து இந்த சபதம் எடுத்து இறைவனை நினச்ச சத்திரியர் குலதெய்வத்தை எல்லாத்தையுமே நான் நினச்சி கறி சாப்பிடாம செருப்பு போடாமல் நான் வேண்டுதல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்காக இல்லை, இந்த சத்திரியர் இன மக்கள் சத்திரிய உணர்வுள்ள மக்கள் குறிப்பாக சொல்கிறாங்களே, சமுதாய உணர்வு. எனக்கு இருக்கிற வேதனை என்னங்கன்னா, சாதி உணர்வு இருக்கிற நிறையா பேருக்கு சத்திரியர் இனத்தில் பிறந்து மற்ற வே சமுதாயங்களில் பிறந்து ஜாதி உணர்வோடு இருக்கிறவங்கெல்லாம், சத்திரியர் அல்லாத மற்ற சாதிகளில் பிறந்து ஜாதி உணர்வோடு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாங்க. நம்ம சத்திரியர் சத்திரியர் இனத்தை சாதிகளில் பிறந்தவர்களும் நல்ல இடத்துல தான் இருக்கிறாங்க. எப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நல்ல இடத்துல இருக்கிறாங்க. சமுதாய உணர்வோடு தனியாக உண்மையாக இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்களுடைய நிலைமைங்கிறது வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் போகணும். எனக்கு நம்ம கிட்ட எனக்கு நிறையா பேர்த்துக்கிட்ட நான் பேசியிருக்கிறேன், எவ்வளவோ வேதனைகளை சொல்லியிருக்கிறாங்க நம்ம பசங்களை. அதெல்லாம் இதோடு போகணும். நல்லா நம்ம இனத்தவர்கள் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கமாக வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா இன்னும் செருப்பு போடாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கிறேன். நான் எல்லா வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். என்னைய எத்தனையோ பேர் பேசியிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க கேவலமாக. ஆனால் என்னைய நான் என்னைக்காச்சும் நான் சாதி பேரை நிறையா என்னை நம்பி இருக்கிறாங்க சொந்தங்கள். ஒரு சில நூறு பேர் இருக்கிறாங்க நம்ம சத்திரியர் என்ன சொந்தங்கள் போது. அது வந்து நான் ஆரம்ப கீழே ஒருத்தனாக தான் இருந்தேன். இப்போ வந்து நம்மளால் இவ்வளோ என்னால் என்னால் முடிஞ்ச இத்தனை பேர் நான் செய்திருக்கிறேன். இன்னும் நிறைய பேர் நம்ம கூட கை கோர்க்கும் போது நல்ல இடத்துக்கு வருவாங்க. நல்ல இடத்துக்கு நம்ம அமைப்பு வரும். கண்டிப்பாக தட்டி கேட்பேன் எல்லாம். இந்த நீங்கள் வந்து நேரம் வச்சுக்கோங்க சொந்தங்களே, உங்களால் சத்திரியர் உணர்வோடு உங்களால் முடிஞ்ச நன்கொடை மட்டும் கொடுங்க. பங்களிப்பு, நன்கொடையெல்லாம் பங்களிப்பு. நான் உங்களுக்கு புரியிருக்காகத்தான் நான் நன்கொடைன்னு சொல்கிறேன். இருக்கிற சொந்தங்க போது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோமோ அப்போ நம்ம வச்சா போது. ஆனால் நம்ம சிலை வைக்கும்போது நம்மளுடைய இனத்துடைய எழுச்சி தொடங்கும். சத்திரியர் இனத்தோட எழுச்சி தொடங்கும். அதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். நம்மளுடைய அதிகாரம் நான் வந்து வரும். எப்படின்னு நீங்கள் கேட்கல. நம்ம சிலை திறப்பு கிட்டத்தட்ட பத்தாயிரம் சொந்தங்களை நம்ம சிலை திறக்கும்போது அழைப்போம். நம்ம கண்டிப்பாக வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம சிலையை திறந்துட்டு நம்மளுடைய என்னென்னா ஜாதி உணர்வு இருக்கிற நிறைய பேர் ஒதுங்கி இருக்கிற காரணம் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. சத் அறுபது பர்சன்டேஜ் சத்திரியர் சாதிங்க, நான் சொல்கிற ஜாதிங்க மட்டும்தான் இருப்பாங்க. கேளு, கவுண்டரு, செட்டியார், தேவர், வன்னியர், நாயக்கர், யாதவர், தா ஜாதிக்கு தான் இருப்பாங்க சத்திரியர் ஜாதிகளாக. அப்புறம் உயர் ஜாதிகள்லேயும் இருப்பாங்க கொஞ்சம் பேர், இந்த ஐயர், ஆசாரி, அப்புறம் மலையமான் அப்படின்னு கொஞ்சம் சமூகம் இருக்கிறாங்க. நம்ம ஒன்று சேர்ந்து இந்த சிலையை நம்ம வந்து திறக்கும்போது, சத்திரியர் சாதிக்கு ஒன்று சேர்ந்து சிலை திறக்கும்போது எல்லாருக்குமே தெரியும். அதைய பார்த்துட்டு சத்திரியர் உணர்வுல இப்படி ஒருத்தர் இருக்கிறான்னு. இப்போ இந்த வீடியோ வேணா நான் சொல்கிறேன், ஒரு நூறு வியூஸ் தான் இப்போதைக்கு போகும். அந்த நான் இந்த சிலையை திறந்துட்டு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். கிட்டத்தட்ட மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய சிலையை நான் திறந்துட்டு பத்தாயிரம் பேர் மிக மாபெரும் திறப்பு விழா பண்ணிட்டு நான் அந்த வீடியோ இப்போத்த பார்வையாளர் நூறு, அதுக்கப்புறம் அந்த சிலை திறப்பு விழா பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். கிட்டத்தட்ட எத்தனை போயிருக்கும்னே தெரியாது, அத்தனை லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு என்னுடைய போராட்டத்தை புரிஞ்சிருப்பாங்க, புரிஞ்சுட்டு ஒருங்கிணைவாங்க. அந்த ஒருங்கிணைப்பு மூலிமா நான் பண்ணுற அடுத்த மூ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சத்திரியர் சாதிக பெரும்பான்மையாக இருந்தாலுமே அரசு வேலை எதுவுமே நம்ம பசங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி வாரி இடஒதுக்கீடு இல்லை. இங்கே சின்ன சின்ன ஆளுங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து அரசு வேலையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய வேலையில் இந்த பிசி எம்பிசி எஸ்சின்னு இருக்கிறதுனால நம்ம சத்திரியர் இனத்தில் பிறந்த பிசி எம்பிசி எஃப்சி பிரிவு ஜாதிகளுக்கு இல்லை ஜாதி வாரி இடஒதுக்கீடு, இந்த அரசு வேலைங்கிறதே இல்லை. அதனால் இனிமேல் நம்மளுடைய அடுத்த நகர்வு தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வச்சுட்டு எல்லாருமே ஒருங்கிணைவாங்க கண்டிப்பாக. இதே மாதிரி நான் வந்து சிலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிலை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு ஜாதி வாரி இடஒதுக்கீடு நோக்கி நம்ம செல்வாங்கிறத தெரிவிச்சுக்கணும்.